ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு தனியார் நிறுவனத்தில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சேல்ஸ்க்கு வந்துட்டு ஆண்கள் பெண்கள் கேட்டிருக்காங்க. சேலரி வந்து பதினாறாயிரம் ப்ளஸ் இன்சென்டிவ் சொல்லியிருக்காங்க. சேல்ஸ்க்கு அதே மாதிரி ஆண்கள் பெண்கள். பட்டு சேலை விற்பனையில் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. பதினெட்டாயிரம் ப்ளஸ் இன்சென்டிவ் சொல்லியிருக்காங்க. ஹெச்ஆர் கேட்டிருக்காங்க. மினிமம் ஒன் இயராவது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பதினைந்தாயிரத்துலேருந்து இருபதாயிரம் வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. மேனேஜர் கேட்டிருக்காங்க. இருபதாயிரம் வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. ப்ளஸ் டூ முடிச்சிருந்தாலே ஓகே தான், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். Both male and female apply பண்ணிக்கலாம். பதினெட்டாயிரம் வரைக்கும் சேலரி. மார்க்கெட்டிங்க்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. பர்ச்சேஸ் என்ட்ரி ஆட்கள் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதுவுமே வந்துட்டு ப்ளஸ் டூ முடிச்சிருந்தாலே ஓகே தான். எலக்ட்ரிஷியன் கேட்டிருக்காங்க. சி சர்டிஃபிகேட் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எலக்ட்ரிஷியன் ஹெல்ப்பர் வந்து கேட்டிருக்காங்க. பில்லிங்க்கு கேட்டிருக்காங்க. கேஷியர் கேட்டிருக்காங்க. ப்ளஸ் டூ முடிச்சிருந்தாலே ஓகே தான். கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. எனி டிகிரி முடிச்சிருந்தாலே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். செக்யூரிட்டி கேட்டிருக்காங்க. பதினைந்தாயிரம் வரைக்கும் சேலரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெளியூர் ஆட்கள் தங்கி வேலை செய்ய விடுதி வசதி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உணவு இலவசமாக வழங்குறதாகவும் சொல்லியிருக்காங்க. விஎம் ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆண்களுக்கு மட்டும் இந்த தங்குமிடம் அது எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ எங்கே இருக்க, யாரை கான்டாக்ட் பண்ணணும், அவங்களுடைய நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா S P P SILKS அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஐநூற்றி முப்பத்தி ஒன்று ஈஸ்வரன் கோவில் வீதியில் மட்டும் ஈரோடு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? கான்டாக்ட் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. Nine eight four three two nine eight four three seven அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணும்னா கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக டீட்டெயில்ஸ் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.